நீங்க ஊரை விட்டு போகலாமா உங்களுக்கு நான் அடைக்கலம் தர்றேன் நீங்க வாங்க உங்களுக்கு எவன் கை நான் அப்படின்னு சொல்லி மக்காவுக்கு அழைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு தேசங்களிலும் குரானுடைய செய்திகளின் பால் மக்கள் அலையாக மோதி கொண்டிருக்கிறார்கள் அவ்வளவு பேர் இஸ்லாத்தை நோக்கி கவரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஈமானை சுமந்த உள்ளம் எத்தனை நாட்களுக்கு அதை அடக்கி வைத்துக் கொண்டிருக்கும் எத்தனை நாட்களுக்கு அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் முடியவே முடியாது என்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது குரானுக்கு என்ற ஒரு இசை நயம் இருக்கிறது குரானுக்கு என்ற ஒரு கவர்ச்சி இருக்கிறது குரானுடைய அவர்களுடைய மொழித்தலுக்கு என்று ஒரு அழகு இருக்கிறது அதையெல்லாம் கேட்கிற போது மக்காவினுடைய முசிரிக்கீன்கள் அவர்களும் அரபிகளாக இருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்குகிறேன் என்று அறிவித்திருக்கிறார் வனது பில்லாஹி மின்னா வசையா தியாமலினா ஃபலா முதில் அப்துஹூ அம்மாபான் எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹூருவனுக்கே உண்டாகட்டுமாக அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் சல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவறு நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டி இருக்கிறான் அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் திருமறை குரானை நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் ரசூல்லாஹி சல்லாஹூலை வசல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை குரானுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கை அமைத்துக் அமைத்துக்கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும் இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய அனைத்து காரியங்களிலும் இஸ்லாம் காட்டிய வழிமுறைகளை மாத்திரம் பின்பற்றக்கூடியவர்களாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையில் இந்த உலகத்திலே நாம் வாழுகிற காலகட்டத்திலே நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திருமறை குரானுடைய தத்துவங்கள் இந்த உலகத்தின் பல பாகங்களிலும் ஒவ்வொரு நாளும் ஓங்கி ஒழிக்கக்கூடிய காட்சிகளை நாம் காண முடிகிறது அதே போன்று முகமது நபி என்றால் யார் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன அவர் எடுத்து வைத்த தத்துவங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் ஒவ்வொரு நாளும் பல பேரும் தேடுகிற காட்சிகளையும் நீங்கள் பார்க்க முடியும் இப்படி குரானை பற்றியும் நபிகள் நாயகம் சல்லாஹு அலி வசல்லம் அவர்களை பற்றியும் பல பேரும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் குரானை மற்ற மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலே வல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அவர்கள் சொன்ன உயரிய கொள்கை கோட்பாடுகளை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது ஏனென்றால் எவர் குரானுடைய கருத்துக்களை மிகத் தெளிவாக புரிந்து கொள்கிறாரோ எவரொருவர் குரான் சொல்லக்கூடிய செய்திகளை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் கண்டிப்பாக குரானின் பக்கமும் இஸ்லாத்தின் பக்கமும் நகரக்கூடியவராக தன்னை தானே மாற்றிக்கொள்ளுகிற வரலாறுகளை இந்த உலகத்தின் பல பாகங்களிலும் பல சந்தர்ப்பங்களிலும் தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது இப்படி குரான் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குகிறது காரணம் என்னன்னு கேட்டால் மனிதர்கள் பொறுத்தவரையில் மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளோடு சுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மனிதர்களுக்கு பல சிக்கல்கள் இருக்கிறது உலக உடல் ரீதியிலான பிரச்சனைகள் குடும்ப ரீதியான இப்படி ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மூலையிலே ஆயிரம் பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு திரிகிற நேரத்தில் இவற்றுக்கான தீர்வுகளை தேடுகிறான் இவற்றிலிருந்து நிம்மதியை தேடுகிறான் தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான் அப்படி நினைக்கிற போது அவனுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஏற்று வழி நடத்தக்கூடிய அவனை பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த உலகத்தில் திருமறை குரான் என்கிற இந்த இறுதி வேதம் தான் இருப்பதை நாம் உணர முடியும் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் என்ன ஒரு துன்பம் வந்தாலும் எப்படியான ஒரு நிலை வந்தாலும் குரானுடைய இரண்டு வசனத்தை எடுத்து படிக்கும் போது இறைவன் நமக்காகவே நம்மிடத்தில் பேசுவதை போன்ற ஒரு உணர்வு ஏற்படுவதை நாம் அவதானிக்க முடியும் இதைத்தான் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலம் அவர்களுடைய காலம் தொட்டு இன்று வரைக்கும் இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்கள் குரானை கொண்டு கவரப்பட

அந்த காலத்தில் பேயோடுறது இந்த மாதிரியான காரியங்களை செய்யக்கூடிய ஒருவராக இருக்கிறாரு அவர் மக்காவுக்கு வருகிறார் வருகிறவருக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் மக்காவுக்கு அவர் வந்து சேர்ந்ததற்கு பிறகு மக்காவில் இருப்பவர்கள் முகமது நபி சல்லாஹல்ல அவர்களை பற்றி சொல்லுகிறார்கள் முகமது ஒருவர் எங்களுடைய ஊரிலே இருக்கிறார் தனக்கு இறைவேதம் அருளப்படுவதாக சொல்லுகிறார் தன்னை இறைவனுடைய தூதர் என்று பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று முகமது நபி சல்லல்லாஹ் சொல்லம் அவர்களை பற்றிய செய்திகளை மக்காவினுடைய முசரிக்கீன்கள் இந்த மனிதரிடத்தில் சொல்கிறாங்க சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா அவரை நான் கண்டேன் என்று சொன்னால் நான் மந்திரிப்பதின் அவருக்கு விமோசனம் கிடைக்கும் அவர் அந்த நோயிலிருந்து குணம் அடைஞ்சிருவாரு அதை நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு சொல்லிக்கிட்டு இப்படி காலம் கழிக்கிற நேரத்தில் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு கேட்டா நபிகள் நாயகம் சல்லா குலே வசலம் அவர்களை அவர் சந்திக்கிறார் சந்தித்ததோட முகமது நபி சல்லாஹ் அவங்கள்ட்ட அவர் என்ன சொல்றாருன்னா உங்களுக்கு இப்படியான ஒரு பிரச்சனை இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன் நான் மந்திரிச்சேன் என்று சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அல்லாவருடைய உதவியால் இல்லாமல் போயிடும் உங்களுக்கு நான் அதை பண்ண இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல்தாட்டை போயே சொல்றாரு ரசூல்தாவை பைத்தியக்காரர் என்கிறார்கள் ரசூலுல்லாவை சூடியம் வைக்கக்கூடியவர் என்கிறார்கள் நபிகா நாயகம் குல சில மக்களை பித்து பிடித்தவரை போன்று திரிகிறார் என்கிறார்கள் இப்படியெல்லாம் பல கதைகள் நாயகத்தை பற்றி சொல்லப்படுகிற நேரத்தில் தான் இவர் என்ன நினைக்கிறார்னா முகமது நபிக்கு ஏதோ ஒரு மென்டல் டார்ச்சர் ஒன்று இருக்குது முகமது நபி ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்க

அதை கொஞ்சம் திரும்ப சொல்லுங்க அப்படிங்கிறாரு ரசூல்லாய் சல்லா அலுவலாமர்கள் இந்த இல்லா என்று ஆரம்பித்து மீண்டும் அதே செய்தியை அவருக்கு முன்னால் ஓதி காண்பிக்கிறார்கள் திரும்பவும் அவர் என்ன சொல்றாருன்னா இன்னொரு வாட்டி சொல்லுங்க என்று சொல்லி ஒரு மூன்று தடவைகள் மீண்டும் மீண்டும் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலுவலாம் அவரிடத்துல இது அவர் திரும்ப திரும்ப கேட்கிறாரு கேட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா நான் ஜோசியம் பார்க்கக்கூடியவர்களுடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறேன் இதுக்கு முன்னாடி ஜோசியம் பார்த்துக்கிட்டு தெரியுறாங்களா இல்லையா அவங்க பேசுகிற பேச்சுக்களை நான் கேட்டிருக்கிறேன் இந்த சூனியம்ங்கிற பேரில் மக்களை ஏமாத்திக்கிட்டு தெரியுறாங்களா இல்லையா இந்த மாதிரி ஆக்களுடைய பேச்சுக்களை நான் கேட்டிருக்கிறேன் கவிஞர்களுடைய கவிதைகளையும் கேட்டிருக்கேன் எல்லாத்தையும் சொல்கிறார் ஜோசியக்காரன் பேசுகிறத பார்த்துருக்கிறேன் சூனியம் வைக்கிறவன் சொல்லி சொல்லிக்கிட்டு தெரிகிறவனுடைய பேச்சுக்களை நான் கேட்டிருக்கிறேன் கவிஞர்கள் என்று யாரெல்லாம் கவிதை மலை பொழிந்து கொண்டிருப்பார்களோ அப்படிப்பட்டவருடைய பேச்சுக்களையும் நான் கேட்டிருக்கிறேன் ஆனால் நீங்கள் இப்போ பேசின இந்த மாதிரியான பேச்சுக்களை நான் எங்க இங்கேயுமே கேட்டது கிடையாது இது ஆழ்கடலை தொடுகிற வார்த்தை அப்படிங்கிறார் அப்படியே உள்ளத்தை பிழிஞ்சு போட்டுடுச்சு இந்த வார்த்தையை நான் கேட்டதே கிடையாது இப்படியான ஒரு வார்த்தையா இதுன்னு சொல்லி பூரிச்சு போய் நபிக நாயகம் சலதா அலசலம் அவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா உங்க கையை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு ரசூல்தாய் செலதால சிலம் அவர்கள் கையை கொடுக்கிறார்கள் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்னுடைய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் நபிக நாயகம் என்று சொல்லி யார் நபிக நாயகம் சலதா குலோர் சிலம் அவர்களை பைத்தியக்காரன் என்று நினைத்துக்கொண்டு அவருக்கு மருத்துவம் செய்வதற்காக வந்தாரோ அந்த நபிக நாயகம் சலதாகுலர் சிலம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய கருத்துக்களையும் தத்துவங்களையும் அல்லாஹோய் பற்றி செய்திகளையும் எடுத்து சொன்னதோடு அதை கேட்டுவிட்டு என்ன சொல்றாருன்னா நீங்கள் பேசிய இந்த வார்த்தை ஆழ்கடலை தொடக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது கவிஞர்களின் வார்த்தையை போன்று இல்லை அவசியம் சொல்லக்கூடியவருடைய வார்த்தைகளை போன்று இது இல்லை என்று சொல்லிவிட்டு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் நபிகள் நாயகமே என்று சொல்லி ரசூலாய் செலல்லால சிலமா அவருடைய சில ஒப்பந்தத்தை எடுக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர் செலதால அவங்க கேட்குறாங்க இந்த உடன்படிக்கை உங்களுக்கு மட்டுமானதா உங்கள் சமூகத்துக்குமானதா நீங்க மட்டும்தான் இதை ஏத்துக்கிற போறீங்களா உங்க சமூகம் இதை இவர் சொன்ன அவருடைய சமூகம் கேட்டுக்கிறோம் அதனால கேட்கிறாங்க நீங்க மட்டும்தான் வர போறீங்களா உங்க சமூகமும் சேர்ந்து வருதான்னு சொல்லும்போது சொல்லும் போது என்னுடைய சமூகத்துக்குமானது தான் இது நபிகள் நாயகமே என்று சொல்லி அவரை சொல்லி முழு சமூகமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறது பிற்பட்ட நாட்கள்ல நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்களுடைய ஒரு படை என்ன ஆகுதுன்னு கேட்டா ஒரு படை அனுப்பி வைக்கிறாங்க அந்த படை இந்த லிமாதவர்களுடைய சமூகத்தினர் வாழக்கூடிய ஏரியாவை தாண்டி போகிறாங்க போகும்போது அந்த படை தளபதி என்னை கேட்கிறாருன்னு கேட்டா நீங்க இந்த மக்கள்கிட்ட எதையாவது எடுத்துக்கிட்டீங்களான்னு கேட்கிறாரு படதானே அந்த ஏரியாவை கைப்பற்றுறதுக்கு தானே போறாங்க அப்படி போன நேரத்தில் இந்த மக்களிடத்தில் எதையாவது நீங்க எடுத்தீங்களா என்று கேட்கும் உடனே என்ன செய்யறாரு கேட்டா ஒருத்தர் சொல்றாரு ஆமா நாங்க இந்த சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பாத்திரத்தை மாத்திரம் இவர்களிடத்தில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொல்லும்போது அதையும் கொண்டு திருப்பி கொடுத்துடுவாங்க என்கிறவருடைய சமுதாயம் இது அப்படின்னு சொல்லி அவர் அந்த இஸ்லாத்திற்கு வந்ததற்கு கண்ணியம் செலுத்தும் விதமாக நீங்கள் தெரியாமல் அவர் ஆல்ரெடி இஸ்லாத்துக்கு வந்தவர் நாயத்தினால் கவரப்பட்டவர் என்கிற செய்தியை சொல்லி அதை திரும்ப கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள் என்கிற செய்தி இந்த முழு செய்தியையும் இப்ராபாஸ் அப்பாஸ் அல்லான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சகி முஸ்லீமில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது இந்த சம்பவம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அடிப்படையான கொள்கை என்ன அடிப்படையான அடிப்படையான என்ன அடிப்படையான தத்துவம் என்னவென்று சொன்னால் திருமறை குரானும் நபிகள் நாயகம் சலல்லா அலிசனுடைய வாழ்க்கை வழிமுறைகளும் எடுத்து சொல்லப்படுகிற போது கண்டிப்பாக அது அவர்களால் கவரப்படுகிறது நம்ம நிறைய பிரச்சாரம் பண்றோம் நிறைய தாவா பண்ணுறோம் நிறைய இஸ்லாமிய பிரச்சாரங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து வருகிறது சமூக வலைதளங்களை திறந்தோம்னா எல்லா பள்ளி வாயில்களும் இன்னைக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்களில் வீடியோக்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா உலமாக்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இது அத்தனையும் பெரும்பாலும் யாரை நோக்கிய பேச்சுக்களாக இருக்கிறது என்று சொன்னால் முஸ்லிம்களை நோக்கிய பேச்சுக்களாக இருக்கிறது நம்ம மக்களுக்கு தாவா பண்ணணும் நம்ம மக்கள் விதத்தில் மூழ்கி போயிருக்கிறாங்க சிறுக்களை மூழ்கி போயிருக்கிறாங்க மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க வியாபாரத்தில் மோசடி இருக்கிறது இப்படி பல விவகாரம் இருக்கிறது அந்த பிரச்சாரங்கள் செய்யப்பட வேண்டும் கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் அது மாத்திரம்தான் தாவாவா அது மாத்திரம்தான் பிரச்சாரமா அவற்றை மாத்திரம் தான் செய்ய வேண்டுமா என்றால் நிச்சயமாக இல்லை நாம் அதிகமாக செய்ய வேண்டிய பிரச்சாரமே மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இஸ்லாத்தை புரியாதவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய மனிதநேயத்தை திருமறை குரானுடைய கருத்துக்களை திருமறை குரான் சொல்லக்கூடிய தத்துவங்களை நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் அவர்கள் காட்டி தந்த நல்ல பண்புகளை அவர்களுக்கு மத்தியிலே எத்தி வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஆனால் நம்ம அதை பெருசாக செய்கிறதில்லை எங்கேயாவது எப்போதாவது ஒரு நிகழ்ச்சியை பண்ணிட்டு போகிறோமே தவிர மாற்று சகோதரர்களுக்கு நம்முடைய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிற விதமாக நம்முடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிற விதமாக பேசுகிறோமே தவிர பெரும்பாலான நேரங்களில் நம்முடைய பிரச்சாரம் எல்லாமே எங்க இருக்குன்னு கேட்டா முஸ்லிம்களை நோக்கியதாக இருக்கிறது தாவா என்பது முஸ்லிம்களை நோக்கியதாக மாத்திரம் நாம் வைத்துக் கொண்டிருக்க கூடிய ஒரு நிலை இருக்கிறது அதுக்கேற்ற மாதிரி தானே பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கோம் நவீன உலகம் வளர்ந்து கொண்டே வருகிறது ஏஐ தொழில்நுட்பம் முச்சம் தொட்டுக் கொண்டிருக்கிறது டிஜிட்டல்ல மக்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் இப்படியான நேரங்கள்ல எல்லாம் மாற்று மத சகோதரர்களுக்கும் நாம் சொல்லுகிற தத்துவங்கள் என்ன நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை என்ன என்பதை எடுத்து சொல்லுகிற விதமாக எவ்வளவோ தாவா பணிகளை செய்ய முடியும் அதை பண்றமான்னு கேட்டா மிக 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 குறைவாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கண்ணுக்கு முன்னால் பார்க்க முடிகிறது எத்தனை பேர் திருமறை குரானை மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அன்பளிப்பு செய்து கொண்டிருக்கிறோம் எத்தனை பேர் நபிகள் நாயகம் சலதாலேசன் அவர்களை பற்றிய புத்தகங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம் எத்தனை பேர் நபிகள் நாயகம் அவர்களை பற்றிய எழுத்துக்களை மற்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம் சேர்க்கிற போது பல பேரும் இந்த இஸ்லாத்தை மிக தத்ரூபமாக புரிந்து கொள்வார்கள் பல கருப்பையா அவர்களை போன்றவர்கள் அல்லது மார்க்ஸை போன்றவர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் சலதாலேசன் அவர்களை பற்றி எழுதுகிற புத்தகங்களை பார்க்கும் போது புல்லடித்து போகிறதா இல்லையா எப்படி இவர்களால் எழுத முடியும் பல கருப்பையா அவர்கள் அண்மையிலே ஒரு புத்தகம் எழுதி இருக்கிறார் அல்லாஹ் உருவாக்கி அழகிய சமூகம் என்ற புத்தகம் அந்த புத்தகத்தை படிக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உள்ளம் பூர புல்லடித்து போகிறது எப்படி இவரால் எழுத முடிந்தது ஏகத்துவத்தை பற்றி பேசுகிறார் இஸ்லாத்தினுடைய ஒற்றுமையைப் பற்றி பேசுகிறார் நபிகள் நாயகம் உருவாக்கி அழகான சமூகத்தை பற்றி பேசுகிறார் மக்காவில் மக்கா தொடக்கம் நம்முடைய ஊர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இன இன வேறுபாடு அற்ற மொழி வேறுபாடு அற்ற அனைவரும் ஒன்றுதான் என்கிற ஏற்றத்தை தாழ்வுகளற்ற இஸ்லாத்தினுடைய அழகிய கோட்பாடுகளை பற்றி பேசுகிறார் இப்ப பிஸ்மில்லாவை பற்றி பேற்று பேசுகிறார் மாஷா அல்லாவை பற்றி பேசுகிறார் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் பேசுவதை பார்க்கும் போது ஒரு ஆலிம் கூட இப்படி பேச முடியுமா ஒரு மா ஒரு ஒரு இஸ்லாத்தை போதிக்கிறவர் கூட இவ்வளவு ஆழமாக இதை புரிந்து கொண்டிருக்க முடியுமா என்று யோசிக்கிற அளவுக்கு குரானை படித்திருக்கிறார் நபிகநாயகம் சல்லாஹலமுடைய வாழ்க்கை முறையை படித்திருக்கிறார் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது இஸ்லாத்தை அழகாக புரிந்து கொண்டிருக்கிறார் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது என்பது இறைவன் கொடுக்கிற நேர்வழியை பொறுத்தது ஆனால் அவர் இது சரியானதுதான் இந்த கொள்கை நல்ல கொள்கை இது மற்ற மக்களை தீயதின் பால் அழைக்காத கொள்கை மிக தத்ரூபமான கொள்கை என்று அவருடைய வாய்களாலே அவர்கள் பேசுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறதா நான் கண்ட நபிகள் நாயகம் சல்லாஹா குலைவாசலம் என்று ஆ மார்க்ஸ் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தை பார்க்கும்போது நபிகள் நாயத்தை அவர் என்ன கண்ணோட்டத்தில் பார்த்திருக்கிறார் எப்படியான ஒரு ஆய்வு என்பதை என்பதையெல்லாம் யோசிக்கும் போது நமக்கு நாமே கொண்டிருக்கிறோம் எனவே நாம் செய்ய வேண்டிய முதன்மை பணிகளில் ஒன்றாக எது இருக்கிறது என்று சொன்னால் மாற்று மத மக்களுக்கு நாம் சொல்லக்கூடிய தத்துவங்கள் சரியானது நம்ம ஏதாவது ஒரு இன முருகன் வந்துருச்சு முஸ்லிம்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா இஸ்லாம் எப்படிப்பட்ட தெரியுமா என்று இது ஆரம்பத்தில் இருந்து செஞ்சு வந்துட்டோம்னா நமக்காக அவங்க பேசுவாங்களா நீங்க சொல்ற மாதிரி இல்லப்பா தமிழ்நாட்டில் மற்ற மற்ற நாடுகளில் பேசுறாங்களே ஏன் இந்த தேசத்தில் இருக்கிறார்கள் என்றால் நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய விதத்தில் இந்த தகவல்களை கொடுக்கவில்லை நம்ம பள்ளிக்கு இமாமுக்கு ஆளை உருவாக்குறோம் பள்ளிவாசல கொத்தமாக ஓதுறதுக்கு ஆளை உருவாக்குறோம் பள்ளிவாசல் அஞ்சு நேரம் தொழுகிறதுக்கு ஆட்களை உருவாக்குறோம் ஆனா நான் முஸ்லிம்ஸுக்கு போய் பிரச்சாரம் பண்ற அளவுக்கு ஆட்கள் உருவாக்குறோமா மொழி ஆற்றலை கொடுக்கிறோமா அவர்களுக்கான அந்த என்ன சொல்லி விளங்கப்படுத்தலாம் என்கிற அந்த தத்துவம் தத்துவங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோமா டிஜிட்டலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா என்றால் நிச்சயமாக இல்லவே இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது எனவே தாவா என்பது நபிகள் நாயகத்திடத்தில் வந்து மற்றவர்கள் கவரைப்பட்ட கவரப்பட்டதை போன்று கவரப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டிய ஒன்று ரசூலாய் செல்லதாசனுடைய காலத்தில் நடந்த இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் மக்காவிலே முஸ்லிம்களுக்கு வாழ முடியவில்லை மக்காவிலிருந்து விரண்டு ஓடக்கூடிய ஒரு நிலை உருவாகிறது அந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஏரியாவை நோக்கி ஓடுகிற நேரத்தில் அபிசீனியாவை நோக்கி முஸ்லிம்கள் பெரும்பாலும்

ஹிமாத் என்கிற ஒரு பள்ளத்தாக்கு அந்த பள்ளத்தாக்குல தாண்டி போய் கொண்டிருக்கும் போது என்னாகுதுன்னா ஆகுதுன்னா இபுனு என்கிற ஒருவர் வருகிறார் அவர் மக்காவில் இருந்து ஒரு வேலையா போனவர் மக்காக்காரர் மக்காவில் ஒரு பெரிய முக்கியமான அவருடைய வாய்ஸுக்கு ஒரு பலம் இருக்கிறது அவர் ஒரு செய்தி சொன்னால் மக்கள் க செய்தி ஆழ்ந்து கேட்பார்கள் இப்படியான மக்காவினுடைய பல தலைவர்களில் அவரும் ஒருவராக இருக்கிறார் அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் திடீரென்று அபுபக்கர் சித்திகிரதி அல்லா அவர்களை சந்திக்கிறார் சந்திச்சிட்டு என்ன கேட்குறாருன்னு கேட்டால் அபூபக்கரே எங்கே போறீங்கன்னு கேட்குறாரு கேட்கும்போது எனக்கு மக்காவில் வாழ முடியலைங்க என்னுடைய மார்க்கத்தை எனக்கு பின்பற்ற முடியாமல் இருக்குது நான் ஊரை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஊரை விட்டு போறீங்களா இந்த மிஸ்லக்க உங்களை போன்றவர்கள் இந்த ஊரை விட்டு வெளியேறவும் கூடாது வெளியேற்றப்படவும் கூடாது நீங்களாக இந்த ஊரை விட்டு போகவும் கூடாது அதே நேரத்தில் உங்களை யாரும் விரட்டவும் கூடாது உங்களை மாதிரி நல்லவங்க போக முடியுமா இந்த ஊரை விட்டு போனால் இந்த ஊற்றுக்கு இந்த ஊர் என்னத்துக்கு ஆகும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறேன் நீங்கள் யாருன்னு தெரியுதுல்ல உங்களை நீங்க வெளியேறது நாங்க எப்படி ஏத்துக்கிற முடியும் ஏழைகளுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஒருவர் கஷ்டப்பட்டால் அந்த கஷ்டப்படுகிற ஏழைக்காக உழைக்கிறீர்கள் உறவினர்களை பேணி நடந்து கொள்கிறீர்கள் சிரமப்படுபவர்களுடைய பாரங்களை சுமந்து கொள்கிறீர்கள் விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள் சோதனைகளுக்கு ஆட்படுகிறவர்களுக்கு உதவி புரிகிறீர்கள் இப்படி இவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடிய ஒருவர் நீங்க ஊரை விட்டு போகலாமா உங்களுக்கு நான் அடைக்கலம் தர்றேன் நீங்க வாங்க உங்களுக்கு எவன் கை வைக்கிறான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்காவுக்கு அழைச்சுக்கிட்டு வர்றாரு வந்து மக்காவினுடைய முஸ்லிக்களை சந்திச்சு என்ன சொல்றாருன்னா அபுபக்கர் இப்படி ஊற விட்டு போறதாக கிளம்பி போனார் அவர மாதிரி ஆட்கள் எல்லாம் ஊற விட்டு போறது நல்லமாங்க நம்ம அவங்களை எல்லாம் வெளியேற்றலாமா அதெல்லாம் நல்லது கிடையாது அவர் எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் அவரால் நம்ம நாட்டுக்கு லாபம் தானே அவர் இந்த ஊற விட்டு போறது நல்லம் கிடையாது அவருக்கு நான் அடைக்கலம் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி மக்காவினுடைய தலைவர்களை சந்தித்து இபுனதாக என்ன பண்றாருன்னு கேட்டா இந்த செய்திகளை எல்லாம் சொல்றாரு சொன்னதுக்கு பிறகு உடனே மக்கா முசிரிக்கீன்கள் என்ன சொல்றாங்கன்னா இபுனதாக நீங்க அவருக்கு அடைக்கலம் கொடுக்கறேன்னா கொடுங்க அதையெல்லாம் நாங்க மறுக்கல ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது என்ன நிபந்தனை என்று சொன்னால் அவருடைய இறைவனை அவர் வணங்கலாம் அவர் யாரை இறைவன் நினைக்கிறாரோ அவரை வணங்கலாம் அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அவர் தொல விரும்பினா தொழலாம் அவர் குரான் ஓத விரும்பினா ஓதலாம் ஆனா எல்லாம் அவரோட வீட்டுக்களை வச்சுக்கிறணும் வெளியே வந்து செய்யக்கூடாது ஏன்னா அவர் வெளியில வந்து இதெல்லாம் செய்யும் போது எங்களுடைய மனைவிமார் எங்களுடைய பிள்ளைகள் அதுக்கு கவரப்பட்டு அவர் பக்கமே போயிடுவாங்களோன்னு பயமா இருக்குது குர்ஆனை கேட்டாலே குரான் பக்கம் போயிருவாங்க குரான் செய்திகளை கேட்டால் அதில் கவரப்பட்டுவாங்க பயப்படுறாங்க எவ்வளவு பெரிய ஒரு அச்சம் பாருங்கள் குரானுடைய தத்துவங்களால் மக்கள் கவரப்ப இன்றைக்கும் அதான நடந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கும் ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு தேசங்களிலும் குரானுடைய செய்திகளின் பால் மக்கள் அலையாக மோதி கொண்டிருக்கிறார்கள் அவ்வளவு பேர் இஸ்லாத்தை நோக்கி கவரப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த அளவுக்கு இஸ்லாத்தினுடைய தத்துவங்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது அது மாதிரி மக்கா முஸ்ரிக்கீன்கள் அன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் அவரை அவரை வீட்டுக்குள்ளே உட்காந்து குரான் ஓதிக்க சொல்லுங்க அவரை வீட்டுக்குள்ளே உட்காந்து அவரை தொழுது கொள்ள சொல்லுங்க அவரை வீட்டுக்குள்ளே உட்காந்து நோம்பு பிடிச்சு கொள்ள சொல்லுங்க எல்லாமே அவரை வீட்டுக்குள்ளே இருக்க சொல்லுங்க வெளியில் வந்து எதையும் செய்ய கூடாது அப்படின்னா உங்களுக்கு அடைக்கலம் தர்றதுக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிய உடனே என்ன பண்றாரு கேட்ட அபுபக்கர் சித்திக்கிறது எல்லாம் நாங்கள்ட்ட வந்து அபுபக்கரே நான் என்னுடைய கஸ்டடியில் உங்களை எடுத்திருக்கிறேன் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இதெல்லாம் பண்ணிக்கிறீங்க வெளியில வந்து எதையும் பண்ணிடாதீங்க என்று சொல்லிவிட்டு வந்து விடுகிறார்கள் வந்ததற்கு பிறகு சில நாட்கள் அபுபக்கர் சித்திக்கிறது எல்லானவர்களும் இதே போன்று செய்கிறார்கள் ஈமானை சுமந்த உள்ளம் எத்தனை நாட்களுக்கு அதை அடக்கி வைத்து கொண்டிருக்கும் எத்தனை நாட்களுக்கு அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் முடியவே முடியாது என்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது நான் என்னுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் இஸ்லாம் உண்மையானது என்று நம்புகிறேன் திருமறை குரான் அல்லாவுடைய வேதம் என்று நம்புகிறேன் நபிகள் நாயகத்தை தூதர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் எனவே உங்களுடைய பேச்சை எனக்கு கேட்க முடியாது ஒரு மாற்று வேலை செய்வோம் என்று சொல்லி வீட்டுக்கு வெளியில் ஒரு குடில் மாறி கூடார மாறி ஒன்று அமைச்சு அதுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறாரு அதுல தான் தொழுகிறாரு அதுல நோன்பு பிடிக்கிறாரு உட்கார்ந்து குரான் ஓத ஆரம்பிச்சிருவாரு அபூபக்கர் சித்திகிறது எல்லாம் அவர்கள் குரான் ஓத ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் மாலை மாலையாக கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்து விடுவார்கள் பின்னாட்களில் நபிகள் நாயகம் சலதா அலிஸ்லாம் அவர்களுக்கு உடல்நிலை முடியாமல் போகிற போது ரசூலாய் சலதா அலிஸ்லாம் அவர்கள் அபூபக்கரை தொழுகை நடத்த சொல்லுங்கள் என்று அன்னை ஆயிஷா ரதியல்லான் அவர்களிடத்தில் அவர்கள் சொல்லுகிற போது அன்னை ஆயிஷா என்ன சொல்வார்கள் யார சொல்லலாம் அபூபக்கர் சித்திக் ரதி அல்லானவர்களுக்கு பதிலாக என்னுடைய தகப்பனாருக்கு பதிலாக வேறு யாரையாவது நீங்கள் குரானை ஓதுவதற்கு தொழுகை நடத்துவதற்கு பணிக்கலாமே ஏனென்றால் அவர் தக்பீர் கட்டிவிட்டார் என்றால் அவர் தொழுகைக்காக நின்று விட்டார் என்றால் மாலை மாலையாக கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்து விடுவார் என்று சொல்லும்போது போது ரசூலாய் சல்லா அலுவலாம் அவர்கள் ஆயிஷா சந்தேகா ரதி அல்லானவர்களை கண்டிப்பார்கள் அதை சொன்னதற்கு எதிராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்து அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழுகை நடத்த சொல்வார்கள் இந்த அளவுக்கு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமறை குர்ஆனுக்கும் இடையிலே ஒரு பிணைப்பு அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் குர்ஆனுடைய கருத்துக்களுக்கும் தத்துவங்களுக்கும் இடையிலே ஒரு ஒற்றுமை இணக்கம் இருக்கிறது குர்ஆனை பற்றி முழுமையாக நமக்கு குர்ஆனுடைய செய்திகள் மனப்பாடம் இருக்கிறதோ இல்லையோ குறைந்தபட்சம் குர்ஆனில் இது இருக்கிறது இல்லை என்பதை தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா ஒருத்தர் வந்து சொல்றாரு குர்ஆன் உங்க குர்ஆனில் இப்படி ஒன்னு இருக்குது இல்ல அப்படி ஒன்னு இல்லங்கிறது நமக்கு தெரியணும் அல்லது இருக்குது ஆமா இருக்கு இருக்கிறது இப்படித்தான் இருக்கிறது என்பது தெரிகிறோம் எத்தனை முஸ்லிம்களுக்கு அது தெரியும் குரானை ரமதானில் தொழுவதை தவிர மற்ற எந்த நேரங்களில் குரானுடைய தத்துவங்களை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம் அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாமர்கள் குரானோடு ஒன்றாக ஒன்றி இருந்தவர் அதனால் தான் தொழுகைக்காக நின்றுவிட்டாலே அல ஆரம்பித்து விடுவார் வெளியிலே குடில் போன்ற ஒன்றை அமைத்து தொழுது கொண்டு அழுது கொண்டு தொழுது கொண்டிருக்கிறார் அப்படி தொழுகிற போது அங்கு இருந்த இணை வைப்பவர்களுடைய மனைவிகளும் பிள்ளைகளும் இளைஞர்களும் அங்கிருக்கக்கூடிய மக்களும் அதன்பால் கவரப்பட்டு முட்டி மோதி அபூபக்கர் என்ன ஓதுகிறார் என்பதை கேட்பதற்கு

கேட்கிறவர்களும் அரபிகள் அரபியில் அந்த குரானுடைய கிராத்தை கேட்கும் போது ரமதானுடைய காலத்தில் நம்ம அதை கேட்கும் போது உள்ளம் பூரிச்சு போயிடுறது இல்லையா ஆரி ஓதுகிறபோது அந்த கிராத்தினுடைய அழகை பார்க்கும் போது நம்ம அப்படியே குரானோட ஒண்டி போயிடுறது இல்லையா குரானோட இணங்கி போயிருது இல்லையா என்னடா இது வேதம் என்னடா இது கிராத்து எப்படியான ஒரு இன்பம் எப்படியான ஒரு இனிமை உலகத்திலே எவ்வளவு உச்சகட்டமான இசையை கேட்டாலும் வராத ஒரு பூரிப்பு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்கர் விருதுகள் வென்ற பாடல்களை கேட்டால் வராத ஒரு பூரிப்பு

குடும்பத்திற்கு என்ன செய்ய சொன்னோம் நாங்க சொன்னதை நீங்க கேட்கல இப்படியே போனா நிலைமை கைவீறி போயிடும் ஒன்றோ அவரை வீட்டுக்குள்ள இருந்து செய்ய சொல்லுங்கள் வெளியில வந்து இந்த மாதிரி பண்ண வேணாம் சொல்லுங்க இல்ல அவர் வெளியில வந்துதான் இதை பண்ணுவாருன்னா உங்களுக்கு தந்த அடைக்கலத்தை ரிப்பீட் எடுத்துருங்க இல்லைன்னா அது உங்களுக்கு சிக்கலாயிரும் உங்களை மீறி நாங்க ஏதாவது அவருக்கு அடிச்சு கடிச்சு போட்டோம்னா சிக்கலா போயிரும் அப்படின்னு சொல்றாங்க உடனே இப்படிதாக நான் ஓடி வர்றாரு ஓடி வந்து அபுபக்கர் சித்திக்கிறது எல்லாம் அவங்க என்ன சொல்றாருன்னு கேட்டா அபுபக்கரே நான் உங்களை எப்படி பேசி கொண்டு வந்தேங்கிறது உங்களுக்கு தெரியும் நிபந்தனை போட்டு தான் இங்கே சேர்த்துருக்கிறேன் நீங்கள் நிபந்தனையை மீறி நடந்து கொள்றீங்க ஒன்றோ இந்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து உங்கள் வேலைகளை செஞ்சுக்கிட்டீங்க இல்லைன்னு சொன்னால் அந்த அடைக்கலத்தை நான் வாபஸ் வாங்கிடுறேன் உங்களுக்கு நான் அடைக்கலம் தந்தேன் இருக்கும்போது அந்த அடைக்கலத்துக்கு நீங்கள் துரோகம் செய்ததாக மாறிவிடக் கூடாது என்று சொல்லும்போது அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் நாங்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த அடைக்கலத்தை உங்களுக்கே நான் திருப்பி தந்து விடுகிறேன் நீங்கள் அடைக்கலம் எல்லாம் தர வேணாம் எனக்கு அவங்க அடித்தா அடிக்கட்டும் என்னை தண்டிச்சா தண்டிக்கட்டும் எனக்கு தர தண்டனையை அவங்க தரட்டும் ஆனால் நான் இதை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் அல்லாஹன் அவர்கள் இந்த குரானுடைய கருத்துக்களுக்காக ஒன்றி போய் நின்றார்கள் என்கிற செய்தியை சஹிகுல் புகாரில ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸில் பார்க்குறோம் குரானுடைய தன்மை அது இந்த வேதத்தினுடைய ஈர்ப்பு அது இந்த இஸ்லாத்தினுடைய பக்குவம் அப்படிப்பட்டது இந்த செய்திகளை நாம் நமக்குள்ளேயே பேசி கொண்டிருப்பதா அல்லது மாற்று சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதா சிங்கள பெரும்பான்மை சகோதரர்களுக்கு குரான் என்ன சொல்கிறது என்பதை கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா நபிகள் நாயகம் சலோதாலை வாழ்க்கை முறை என்ன என்பதை கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா சில சகோதரர்கள் பேசுகிற பேச்சை கேட்கும்போது ஆச்சரியத்தின் உச்சிக்கு சென்று விடுகிறோம் அண்மையில் தமிழகத்தில் இருந்து இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரர் என்னை தொடர்பு கொண்டிருந்தார் தொடர்பு கொண்டிருந்த சகோதரர் சொல்கிறார் நான் அண்மைய காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பாரஸ்தீனம் தொடர்பான உரைகளை கேட்டு வருகிறேன் பாரஸ்தீன மக்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை பார்த்து வருகிறேன் இதையெல்லாம் பார்த்ததற்கு பிறகு எனக்கு குரானை படிக்க வேண்டும் குரானுடைய தத்துவங்களை தேட வேண்டும் என்கிறேன் ஆசை ஆர்வம் மேலிட்டது குரானை பற்றி தேடினேன் எனக்கு எங்கள் எங்களுடைய பகுதிகளிலே இருந்து ஒரு திருமறை குரான் மொழிபெயர்ப்பு கிடைத்தது அதனுடைய கருத்துக்களை ஆழமாக படிக்க ஆரம்பித்து விட்டேன் அதனுடைய செய்திகளில் எனக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் சிலது இருக்கிறது என்பதையெல்லாம் கேட்டுவிட்டு இந்த குரானுடைய தத்துவங்களை பார்க்கும் போது படிக்கும் போது அதன் பக்கமே நான் ஈர்க்கப்படுகிறேன் என்கிற செய்தி அவர் சொல்லும் போது விடுகிறது அண்மையிலே ஒரு இரண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு நம்ம திருமறை குரானுடைய பிரதிகளை கொடுத்திருந்தோம் அதை பார்த்துவிட்டு பல சகோதரர்கள் குரான் பிரதிகளை கேட்கிறார்கள் பல மத நண்பர்கள் கேட்கிறார்கள் எங்களுக்கும் ஒன்று இருந்தால் தாருங்கள் எங்களுக்கும் அதை தாருங்கள் நாங்களும் படிக்க ஆரோசப்படுகிறோம் என்று போலீஸ் அதிகாரிகளிலேயே பல பேர் இதுவரைக்கும் கேட்டு பெற்றுக்கொண்ட செய்திகள் எல்லாம் இருக்கிறது காரணம் என்னன்னா நம்ம கொடுக்காம இருக்கிறோம் அவங்க படிக்க தயாராக இருக்கிறாங்க அவர்கள் அதை படித்து புரிந்து கொள்ளுகிற போது நம்முடைய செய்தி இதுதான் என்று தெரிகிற போது பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும் எனவே குரானை நாயகம் சலதாசமுடைய வாழ்க்கை வழிமுறையை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் அவர்களுக்கு இந்த கருத்து சொல்ல வேண்டும் இதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் என்பதை கொடுக்க வேண்டும் நமக்கு நாமே பயன் பண்ணி கொண்டே காலம் என்பது செய்யத்தான் வேண்டும் என்று சொல்லவில்லை ஆனால் வீதம் நமக்கே நாம் அதை ஆக்கணுமா இல்லையா இங்கேயும் பண்ணுவோம் அங்கேயும் பண்ணுவோம் இப்படியான பண்ணுகிற போது கண்டிப்பாக இந்த மார்க்கத்தை அடுத்த கட்டத்திற்கு அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் டிஜிட்டல் வளர்ந்து நிற்கிறது ஏஐ தொழில்நுட்பம் இருக்கிறோம் வரைக்கும் வளர்ந்து நிற்கிறது அடுத்தடுத்த தொழில்நுட்பத்தை பற்றி இன்றைக்கு உலகம் பேச ஆரம்பித்திருக்கிறது அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்குகிறேன் என்று அறிவித்திருக்கிறார் உலகம் இப்படி அடுத்த கட்டம் நகரும் போது நாம் இந்த தொழில்நுட்பத்தோடு போட்டி போட்டு இந்த செய்திகளை எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோம் ஊடகத்துறையில் எப்படி கொண்டு போய் அவர்களிடத்தில் எத்தி வைக்க போகிறோம் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அந்த வகைகளில் எல்லாம் யோசித்து இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிற அந்த பணியை நாம் முன்னெடுக்கிற போது கண்டிப்பாக மாற்று மத சகோதரர்கள் நண்பர்கள் உறவுகள் தொப்புள் கொடி உறவுகள் நம்முடைய கருத்துக்களை மிக ஆழமாக அன்பாக புரிந்து கொள்வார்கள் அப்படி புரிந்து கொள்கிற போது பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைத்துவிடும் குரானுடைய தத்துவங்களும் மக்களை சென்றடைந்துவிடும் அப்படிப்பட்ட நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கிக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் அலுவலிவானாக வாகர் தவானா அலமதுல்லாஹி ரபில் ஆலமீன்